ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் தான் ஃபின் போடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபின் போடலாம்.
சாலைகளில் பலத்த சேதமடைந்த நிலையில் மீட்புப் பணிகள்
போட்டால் விழுமான்னு தெரியல, போட்டு பார்ப்போம். மொதல் ஒரு ஃபின்னை போடலாம், போட்டுட்டு பார்ப்போம். கடவுளே கொடுத்துரு, கொடுக்கலன்னா நக்கின்னு போன்னு சொல்ல போதுன்னு நினைக்கிறேன். போங்க, முடிச்சு விட்டாங்க. அடுத்த ஃபின்னுக்கு தான் பார்க்கணும். அடுத்த ஃபின்னு போட்டுக்கலாமா? கடவுளே கொடுத்துரு, போடு. இந்த
கசகஸ்தான் விமானம் கசகஸ்தானில் விழுந்து தீப்பிடித்து
கொடுங்கடா, டேய் எதனா ஒன்று கொடுங்கடா.
உயிரிழப்பு.
என்னடா எதுவுமே கொடுக்க மாட்டேங்க, அட போங்கடா.
ஆக்சிஜன் மாஸ்குடன் காணப்பட்ட காட்சிகள்.
கடவுளே, ஒன்று நானூறு டைமண்ட் இருக்குது, போடலாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று போடுறேன், போடு. ம், இதுக்காவது கொடுங்க டாடி, கொடுப்பணுங்களா? ஐயோ முடிச்சு விட்டாங்க. ம், அடுத்த ஃபின்னு, லாஸ்ட்டு ஃபின்னு கொடுத்துருங்கடா. டேய் எதனா ஒரு ஸ்கின் அதை கொடுங்கடா. டேய் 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 கொடுங்கடா, லாஸ்ட்டு ஃபின்னுடா, கொடுங்கடா.
ஹவாய் தீவில் உள்ள கிராமவாசிகள் மீண்டும் சீக்கிரம் வரும்.
சூப்பர் காய்ஸ், போடுங்க. இங்கே பாருங்கள், டாம்சனு வேற மாதிரி டாம்சனை கொடுத்துட்டானுங்க. வேற என்ன ஏகே ஸ்கேர் அந்த மாரி.